Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நம்ம உப்பு சீடையும் இனிப்பு சீடையும் வெடிக்காமல் ஒரு சில டிப்ஸோட ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக கடையில் விற்கக்கூடிய ரெடிமேட் அரிசி மாவில் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உப்பு சீடை பண்ணுறதுக்கும் இனிப்பு சீடை பண்ணுறதுக்கும் நமக்கு உளுந்த மாவு தேவைப்படும். ஃபஸ்ட்டு அதுக்காக ஒரு சின்ன கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதை கடாயில் சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துட்டு அதை நம்ம இந்த மாதிரி பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆற விட்டுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு சீடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இனிப்பு சீடைக்கு ரெடி பண்ணலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்க அரிசி மாவு பார்த்திங்கன்னா லைட்டாக வெது வெதுன்னு இந்த மாதிரி கையில் பொறுக்கிற சூடு வர்ற அளவுக்கு வறுத்தா மட்டும் போதும். ரொம்ப அதிகமாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது வறுத்து அது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்க வெள்ளை உளுந்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். உளுந்து மாவு பார்த்திங்கன்னா நமக்கு கடைகளில் ரெடிமேடாக கூட கிடைக்கிது. அது மாதிரி கூட நீங்கள் எடுத்திங்கன்னா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூட உளுந்தே எடுத்துகிட்டு வறுத்துட்டு அப்புறமா பவுட்ரு பண்ணிக்கலாம். அது இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போது நான் ஆல்ரெடி கடாயில் வறுத்து வச்சுருக்க அரிசி மாவை இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டில் சல்லடை வச்சு அதில் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க உளுந்த மாவுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது நமக்கு இதுதான் அளவு. ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்த மாவு எடுக்கணும். அதுக்கு மேலே ஜாஸ்தி ஆச்சுன்னா ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் இதே அளவு சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அதில் எதுவுமே திப்பிகள் இருக்காத அளவுக்கு சலிச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் இருந்துச்சுன்னா அது வந்து சீடை வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துகிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பட்டர் வந்து மாவில் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து பிசையணும். ரொம்ப லிக்விடாக ஆகிடக்கூடாது. அதனால் நல்லா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது கையில் பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும் மாவு. அந்த அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கணும் மாவில். அப்போ தான் நமக்கு சீடை நல்லாயிருக்கும். இப்போ வந்து மாவு ரெடி ஆகிடுச்சி. இதை மூடி ஒரு சைடில் வச்சிடலாம். இப்போது இனிப்பு சீடைக்கும் மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதே கப்பால் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த மாவு சேர்த்து சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா குருணைகள் இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சதுக்கப்புறமா ஒரு கப்பு அரிசி மாவுக்கு அரை கப் அளவு வெல்லம், இதுதான் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைய வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து பாகுபதம் எதுவுமே தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். அதில் இருக்க திப்பிகள் அழுக்குகள் இருந்ததுன்னா அதை நம்ம வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அந்த ஏற்கனவே சலிச்ச மாவில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பட்டர் வந்து மாவோட கலந்து வர்ற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏதாவது கசடு இருந்துச்சுன்னா அதில் தங்கிடும். இப்போது பாதி அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா சூடாக இருக்கிறதுனால ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நான் எல்லாத்தையும் கையாலே பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நல்லா பொறுமையாக மெதுவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு வந்து இனிப்பு சீடைக்கு மாவு வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சூடு பண்ணி வெல்லத்தை சேர்க்கறதுனால அதுலேயே பாதி அளவுக்கு மாவு வெந்துடும். இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சீடை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சி. உப்பு சீடைக்குமே இனிப்பு சீடைக்கும் ரெண்டுத்துக்குமே மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம இப்போ உருட்டி எடுத்துக்கலாம். உப்பு சீடைக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி விரல்களால் உருட்டி விடுங்க. ரொம்ப போட்டு ப்ரெஸ் கொடுத்து உருட்டக்கூடாது. இப்போது அந்த மாதிரி உருட்டினீங்கன்னா நமக்கு சீடை வந்து வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அதில் விரிசல்கள் இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது சீடை வெடிக்குன்ற பயமே உங்களுக்கு தேவையில்ல. சூப்பராக நம்மளோட சீடைகள் எல்லாமே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா இனிப்பு சீடை மாவும் நமக்கு ரெடியாக இருக்குது. அதையும் வந்து லைட்டாக ஒரு பிசைஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சீடைகளை உருட்ட ஆரம்பிக்கலாம். உப்பு சீடைக்கு எப்படி நம்ம உருட்டி எடுத்தோமோ அதே மாதிரி இதையும் உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப மட்டும் ப்ரெஸ் கொடுத்துடக்கூடாது. ஒரு சில விரிசல் இருந்தால் கூட நமக்கு பரவாயில்ல.
இப்போது எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம குயிக்காக ரெண்டு சீடையும் மாவு ரெடி பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு நம்ம போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாகவே வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துட்டேன். ரெண்டு சீடைகளுமே உருட்டி எடுத்து நம்ம ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா காய விட்டுக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு காய விட்டுக்கலாம். இப்போது லைட்டாக காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன பீஸ் எடுத்து போட்டு பாருங்கள். லைட்டாக பபிள்ஸ் வந்துச்சுன்னா நம்ம சீடைகளை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி எல்லா சீடைகளையும் சேர்த்துட்டு நம்ம கரண்டி வச்சு கலக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம். seedai வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெதுவாக வேகணும். அப்போ தான் வந்து நமக்கு உள்ளெல்லாம் வெந்து கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். அதனால் கொஞ்சம் மெதுவாகவே வச்சு வேக விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். இன்னுமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். நமக்கு உப்பு seedai ரொம்ப சுலபமாக ஈஸியாக ரெடி ஆகிடும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போது நல்லா ஆயிலெலாம் வடிச்சிட்டு இப்போது இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சி. இப்போது அதே கடாயில் இனிப்பு சீடையும் சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி மெதுவாகவே சேர்த்துக்கோங்க. இனிப்பு seedai பார்த்திங்கன்னா இன்னுமே மாவு சாஃப்டாக இருக்கும், நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கிறதுனால. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து இந்த மாதிரி பொரிய விட்டுக்கோங்க. இனிப்பு seedai பார்த்திங்கன்னா போட்ட உடனேயே கொஞ்ச நேரத்தில் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கரண்டி வச்சு லைட்டாக இது மாதிரி கலந்து கொடுங்க. ஏன்னா நம்ம அதில் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சமாக இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்குங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா சீடைகள் ஃபுல்லாகவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதையுமே நீங்கள் ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நமக்கு சீடைகள் வந்து ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், எல்லா சீடைகளுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் கூட நல்லா வேகட்டும். வெளியில் மட்டும்தான் கலர் சேஞ்ச் ஆகியிருக்கும், உள்ளே வந்து இன்னுமே லைட்டாக வேகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நம்மளோட இனிப்பு சீடையும் ரெடி ஆகிடுச்சி. இதையும் ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போது நம்மளோட இனிப்பு சீடைகளும் உப்பு சீடைகளும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நமக்கு மொறு மொறுன்னு இருந்தால் தான் ரொம்ப நாள் நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மெதுவாக பொரிச்சு எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வரும், வெடிக்காமையும் இருக்கும். நான் சொன்ன டிப்ஸுகளோட இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்சமான இந்த உப்பு சீடையும் இனிப்பு சீடையும் கண்டிப்பாக நீங்கள் பூஜைக்கு வச்சு பூஜை பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க குழந்தைங்க கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.